Himalayan Tamil வணக்கம். பஞ்சாபில் இன்று காலை 10 மணி வாக்கில் ஸ்ரீஹிந்த் மற்றும் பத்தேகட் ரயில் நிலையங்களுக்கு இடையே 2 ரயில்கள் மோதிக்கொண்டன. நின்று கொண்டிருந்த ஒரு சரக்கு ரயிலின் பின்னே வந்து கொண்டிருந்த ஒரு சரக்கு ரயிலானது மோதியது. அப்பொழுது அங்கு மேலும் ஒரு சரக்கு ரயில் பயணிகள் ரயிலானது நின்று கொண்டிருந்தது. அதன் மீதும் அதன் என்ஜின் பாகமானது சென்று விழுந்தது. இதில் நல்வாய்ப்பாக எவரும் காயமடையவில்லை, அதாவது பயணிகள் ரயிலில். ஆனால் சரக்கு ரயிலின் என்ஜின் ஓட்டுநர்கள் இருவரும் காயமடைந்துள்ளனர். அவர்கள் மட்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இப்பொழுது அங்கு அந்த விபத்து நடந்த இடத்தின் காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதே நாளில்தான் ஒடிசாவிலும் போன வருடம் ஆண்டு ஒரு விபத்து நடந்தது. 4 ரயில்கள் மோதிக்கொண்டன. 3 ரயில்கள் மோதிக்கொண்டதாக பொதுவாக செய்தியில் வந்தது. ஆனால் 4 ரயில்கள் மோதிக்கொண்டன. அப்பொழுது நூற்றுக்கணக்கானோர் இறந்து போனார்கள். அதே நாளில்தான் இந்த விபத்தும் நடைபெற்றுள்ளது. இது ஒடிசாவில் கடந்த ஆண்டு இதே நாளில் நடந்த ரயில் விபத்தின் காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது ஒரு மிக கோர விபத்தாக இருந்தது. நூற்றுக்கணக்கானோர் இறந்து போனார்கள். பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் அங்கு அப்பொழுது இறந்து போயிருந்தனர். நாட்டின் பெரும் துயரமாக இருந்தது. ரயில்வேவின் பாதுகாப்பு குறைபாடுகள் அப்பொழுதுதான் வெளிப்பட்டன. மீண்டும் ஒரு பதிவில் நான் வந்து சந்திக்கின்றேன். மாடசாமி பழனிக்குமார். நன்றி.